Assalaamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த வீடியோஸ்லாம் போட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நாள் ஆச்சு. ஸோ அந்த பத்து நாளில் அந்த பத்து நாளுக்கு அதை ஈடுகட்டுற வகையில் சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகிருஷ்ணா மாதிரியான ஹை பிராண்ட் கூட இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக தான் நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். மொபைலில் மாற்றிருக்கோம். கிளாரிட்டி எல்லாமே கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் பார்க்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதோட சாரீஸோட ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கிளியர் அப்டேட் வரும். இருந்தாலும் ஒரு டென் சாரீஸ் எடுக்கும்போது ஒரு இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா வரும். ஒரு ஐம்பது இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்கன்னா வெறும் இரநூத்தி அறுபத்தஞ்சு இந்த ரேட்டில் தாங்க வரும். ஓகேங்களா? அதாவது ஒரு சாரியோட ரேட்டு சொல்கிறேன், இரநூத்தி அறுபத்தஞ்சிலேருந்தே வரும். நல்லா ஹையாக, அதாவது அதிகமாக எடுக்கிறீங்கன்னா, சிங்கிள் சாரீ எடுக்கிறீங்கன்னா முந்நூற்றி பத்து ரூபா அந்த ரேஞ்சில் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாகவே பாருங்கள். நிறைய இருக்குங்க, கிட்டத்தட்ட ஏழு கட்டு இருக்குது. ஸோ ஏழு கட்டுலையுமே உங்கள் விருப்பம், எத்தனை நாளும் எடுத்துக்கலாம். நீங்கள் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு சாரியோட ப்ரைஸும் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாகவே பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. வீடியோலாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஒன் பை ஒன்னாக பாருங்கள். நிறைய கலர்ஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் தான். இத்தனை சாரியுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்களேன், சூப்பராக இருக்கா? நல்லா இல்லை கலர்ஸுங்க எல்லாமே. எதையுமே மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே அருமையாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நான் சீக்கிரமாகவே காட்டுறேன். நிறைய பிராண்டுமே கூட இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஃபோட்டோவாக வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் எப்போதுமே அப்டேட் பண்ணுவோம்ல, நம்மளுடைய குரூப் லிங்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வேணும்னா உங்களுக்கு கமெண்டில் கூட நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஏதாச்சும் ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதிலே வந்துட்டு உங்களுக்கு கிளியர் அப்டேட் கொடுத்துரும். ஃபோட்டோஸ் அப்டேட் எல்லாமே அதிலே வரும். அதிலே பார்த்துட்டு இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க இல்லை ரீசெல்லிங் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் வர அப்டேட்டுமே கூட நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னுடைய ஓன் அப்டேட் மட்டும்தான் இருக்கும். வேறு எந்த குரூப்பில் இருந்து வர்றதையும் நம்ம அப்டேட் பண்ண மாட்டோம். நானாக பிக்சர் எடுத்து அப்டேட் பண்ணுறது மட்டும்தான் நம்ம குரூப்பில் வரும். வேறு எங்கேருந்து வர்றதுமே வரவே வராது. அப்படி நம்ம அப்டேட் பண்ண மாட்டோம். நம்மளுடைய ஓன் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதனாலே வந்துட்டு கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆனால் நம்மளுடைய ஓன் கலெக்ஷன்ஸ், நம்மளுடைய ஹேண்ட் ஸ்டாக்கில் உள்ள கலெக்ஷன்ஸ் மட்டுமே வரும். அது உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னா மற்றவங்கள்ட்ட ஆர்டர் போடும்போது தான் உங்களுக்கு டிலே ஆகிற பிரச்சனையெல்லாம் இருக்கும். என்கிட்டயே நீங்கள் நேரடியாக ஆர்டர் போடுறதுனால கரெக்டாக வந்து சேரும். என்ன இஷ்யூவாக இருந்தாலுமே அதுக்கு நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்போம். ஓகேங்களா? ஸோ கலர்ஸை பாருங்களேன். இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் அந்த பாருங்கள் பிளாக் கலர். இதில் மூணு கலர் இருக்குது. சாரி, ரெண்டு கலர் இருக்குது. அப்புறம் இது பாருங்கள், சின்ன பூ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெண்டாகவே போகும். அருமையான கலர்ஸாக இருக்குங்க எல்லாமே. எல்லா கலருமே சூப்பராக இருக்கும். பாருங்களேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க, பிடிச்சதை எடுங்க. எத்தனை சாரி எடுக்க போகிறீங்களோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்சதா சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா?
இதெல்லாம் பாருங்களேன், அருமையாக இருக்குங்க. இதெல்லாம் நல்லா அருமையான கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும் பார்க்க. எல்லோ கலருமே கூட இருக்குது. எல்லோவில் வந்துட்டு இப்போது மாடல் கூட இருக்கும். வேணும்னா ஒரு ஐம்பது நூறுன்னு எடுக்கிறவங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லோ சாரீஸ்மே கூட நம்ம எடுத்து தர்றோம். என்ன ஒரு மூணு நாள் இல்லை நாலு நாள் வெயிட் பண்ணுற மாதிரி வரும். அதுக்குள்ளே கரெக்டாக வந்து சேர்ந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குங்க. சூப்பர் சூப்பர் கலராக இருக்கும். சூப்பர் சூப்பர் மாடலுமே கூட இது. நிறைய இடங்கள்ல இந்த மாதிரியான மாடல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. நிறைய மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்களேன், சூப்பராக இருக்கா? எல்லாம் நிறைய இது வந்து சூர்யாவில் வரும்னு நினைக்கிறேன். பிராண்ட்லாம் நிறைய இருக்குது. சூர்யா பிராண்டுமே கூட இருக்குது. எல்லாமே கலந்து தாங்க உங்களுக்கு அந்த ரேட்டு. ஓகே, உள்ளே இருக்கும் லேபிள் உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ரெண்டு கட்டு தான் முடிஞ்சிருக்கு. இது மூணாவது கட்டு. இன்னும் நாலு கட்டு பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதையும் ஃபுல்லாக பார்த்துருங்க. ஓகேங்களா? இதை பாருங்களேன், இந்த கலர்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்துட்டு இந்த பேக்ரவுண்ட்லேயே நம்மளுடைய இது எதுன்றதை பார்த்துலாம். இனிமேல் வரக்கூடிய பேக்ரவுண்ட் இப்படி தான் இருக்கும். ஏன்னா வீடு மாதிரி இருக்கும், சொந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ அது நான் பிறந்து ஒரு இருபத்தி எட்டு வருஷம் ஆச்சு. இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் சொந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். ஓகே, இதை பாருங்கள், எல்லா ரெண்டுலேயும் ஒவ்வொரு பீஸ் இருக்குது. இந்த இதை பாருங்களேன், அருமையாக இருக்குல்ல கலரு, பட்டர்ஃப்ளை டிசைன். ஸோ வேணுன்றவங்க பட்டர்ஃப்ளை டிசைன் எடுத்துக்கலாம். நிறைய பேர் எடு அதாவது இந்த மாதிரியான கலம்கரி வந்து ஒரு சில பேர் விரும்புவீங்க, ஒரு சில பேர் விரும்ப விரும்ப மாட்டீங்க. அதான் உருவம் உள்ளது. இதில் ரெண்டு பட்டர்ஃப்ளை இருக்குது, வேணுன்றதை எடுத்துக்கலாம். அப்புறம் இதை பாருங்கள், இதெல்லாம் ஃபேமஸ் ஆனது, நிறைய பேருக்கு தெரியாமல் போச்சு. இப்போது ட்ரெண்டாக போகுது, ஆனால் கிடைக்கல பீஸ். இது ரெண்டு மட்டும் இருக்குது, வேணுன்னா எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள். அப்புறம் ரவுண்ட் மாடல் ஒன்று ரெண்டு ரெண்டு பீஸ் மட்டும் இருக்குது. அப்புறம் பிளாக்கு பிளாக் ஒன்று, ப்ரௌனு, வயலட் கலர் சூப்பராக இருக்கும் டிசைன். அப்புறம் க்ரீனு. அப்போ ஃபேமஸான ஒரு மாடல். இந்த மாதிரியான ஃப்ளவர்லாம் வந்துட்டு தாறுமாறாக பிச்சுக்கிட்டு போகும். பட் இதுவுமே கூட இருக்குது, வேணா எடுத்துக்கோங்க. நாலு கலர். அப்புறம் இதை பாருங்கள், சூப்பரான டிசைன். இதை பாருங்கள், நல்ல கலரில். அப்புறம் குட்டி ஃப்ளவராக, குட்டி குட்டி ஃப்ளவராக வர்றது டிசைன். ஓகே, மூணு கட்டு முடிஞ்சிருக்கு. நாலாவது கட்டுக்கு போகலாமா? அவசரப்படாதீங்க, நிறைய நிறைய இருக்குங்க, நிறைய கலர் இருக்குது. மெதுவாக நீங்கள் பாருங்கள். ரெண்டு இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ பஞ்சியாக இருக்குது பார்த்தீங்களா கலரு. க்ரீன் கலர், அப்புறம் நேவி ப்ளூ மாதிரி வர்றது அது. இந்த இதெல்லாம் பாருங்கள், ஒன்று. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப நாளாக வர்ற ஒரு மாடல். இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக.
அருமையாக இருக்குங்க பார்க்க, தாறுமாறாக இருக்குல்ல. ஓகே, இப்போ வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கலாம், எப்போ நீங்கள் இப்படியே காட்டுறியே, இப்போ சாரி ஃபுல்லாக எப்படிப்பா இருக்கும் அப்படின்னு. எதுக்குங்க டவுட்டு? ஓ, எடுத்தே காமிச்சிருவோமே. நான் பார்த்து காமிச்சல, அதான் சாரி ஃபுல்லாக இருக்கும். ஜப்பான் பியூட்டியை பொறுத்த வரைக்கும் ரன்னிங்லேயே தான் வரும். அதனால் வந்துட்டு பெருசாக வந்து நம்ம இந்த இப்படி பார்த்தாலே இதுதான் இதுதான் டிசைனு, இப்படி பார்த்தாலே போதும். அதனால தான் வந்துட்டு நம்ம இந்த மாதிரியான வியூவில் காட்டுறது. ஏன்னா ஜப்பான் பியூட்டியை பொறுத்த வரைக்கும் ரன்னிங்கில் ஒரே மாதிரி தான் இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக முகப்பில் ஒரு மாதிரி இதெல்லாம் கிடையாது. ஜப்பான் பியூட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒரே மாடல் தான், ஒரே மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் பாருங்களேன், விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் ரேட் அதிகமாக வர்றது. பட் நம்ம வந்துட்டு பாகுபாடே கிடையாது, ஒரே ரேட்டு எடுத்துக்கோங்க, பிரச்சனையே கிடையாது. சிங்கிள் சாரியை உங்களுக்கு முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு தர்றேன். முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு யார் கொடுக்குறா யோசிச்சு பாருங்கள். அழகாக இருக்கலாம். இந்த இதில் பாருங்கள். இது வந்துட்டு ரீசெண்டாக என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கொடுக்க தான் முடியல, என்கிட்ட இல்லைங்க, அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஓகே, இங்கே வாங்க, நீங்கள் எங்கே போகிறீங்க? ம், லைட்டு கரெக்டாக இருக்குல்ல? ஓகே, இந்த பாருங்களேன், சூப்பரான டிசைனுங்க, அழகாக இருக்கும் பார்க்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, கிடைக்கும் போதே எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்படி பார்த்தா நல்லாயிருக்கும். ஓகே, சூப்பராக இருக்கா? இதில் வந்துட்டு ஒரு மூணு கலர் மட்டும்தாங்க இருக்குது. குயிக்காக போயிடுது எல்லாம். சூப்பர் கலருங்க இதெல்லாம். நாங்கள் மயில் இறகு போட்ட மாதிரி டிசைன். இதெல்லாம் பாருங்கள், லாஸ்ட் டைம் எடுத்திருந்தேன், அதில் போனது போக இப்போவும் எடுத்திருக்கேன். இது நல்லாயிருக்கும் டிசைன் பார்க்க. சும்மா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இன்னுமே கூட நான் அதிகமாக எடுத்துறேன், யூனிஃபார்மாக கூட எடுத்து தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் பாருங்களேன், அருமையான கலர், சூப்பரான கலருங்க இதெல்லாம். இதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு, தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குங்க அந்த மாடலு, தொடர்ச்சியாக வருது, அவ்வளோ ஃபேமஸாக போகுது. இதெல்லாம் பாருங்கள், அருமையாக இருக்குல்ல? இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். பட் இருந்தாலும் ஒன்ஸ் பாருங்கள். ஓகே, இன்னும் ரெண்டே பண்டல். ஓகே, இந்த இதையும் பாருங்கள், சூப்பராக இருக்கா? நல்லா அருமையான கலருங்க. இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அரு அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பர் சூப்பர் கலருங்க இதெல்லாம்.
இந்த இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கா? நிறைய கலர்ஸ்லாம் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான கலர்ஸை மிஸ் பண்ணாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தான் நல்ல நல்ல கலர்ஸாக வந்திருக்கு. This time பார்த்தீங்கன்னா எனக்கே பிடிச்சிருக்கு. ஏன்னா நிறைய கலர்ஸு இருக்குது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது கலர் வரும். ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை, ஏகப்பட்ட கலர்ஸுங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூ இரநூறு கலர் இருக்கும். இரநூறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மாடலில் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பிடிச்சதை எடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹோல்சேலாக எடுங்க. ஹோல்சேல் வந்து உங்களுக்கு லாபம். எனக்கு வந்துட்டு ஒரு பண்டலுக்கு எனக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு கிடச்சா போதும். எனக்குலாம் வந்துட்டு ஒரு சாரீ கணக்கில் நம்ம பார்க்குறதில்ல. ஒரு பார்சல் போடுறோன்னா ஒரு பார்சலுக்கு இவ்வளோ அமௌண்ட் நமக்கு இந்த ப்ராஃபிட் கிடச்சா போதும் அப்படின்றது தான் நம்ம கணக்கு. ஆனால் நீங்கள் அதிகமாக எடுத்தாலும் எனக்கு ஓகே தான், எனக்கு சந்தோஷம்தான். எனக்கு அதிகமான கஸ்டமர்ஸ் கிடைக்கிறாங்க அப்படின்றது சந்தோஷம்தான். நிறைய ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் நமக்கும் இருக்காங்கன்ற ஒரு சாட்டிஸ்ஃபைடு. ஏன்னா பிஸ்னஸ் அதுக்காக தானே இவ்வளோ மெனக்கெட்டு பண்ணுறோம். நீங்கள் ஹோல்சேலாக எடுங்க, அது உங்களுக்கும் லாபம், எனக்கும் பிஸ்னஸ் சூப்பராக போகும். ஏன்னா வெறும் இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு தர்றேன், சாரி இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு ஐம்பது சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது நான் உங்களுக்கு தர்றேன். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் தான். நிறைய கலர்ஸுமே கூட நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் கம்மியாக எடுக்கும்போது ஒரு அஞ்சு பத்து கூடும். ஒரு அஞ்சு பத்து தான் டிஃப்ரெண்ட்டு. ஒரு பத்து சாரிலாம் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா, ஒரு இருபது ரூபா கூட வரும், அவ்வளோதான் ஒரு சாரிக்கு. நீங்கள் விற்கிறது முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, அது உங்களுடைய விருப்பம். உங்கள் சைடில் எப்படி போகுதுன்றதை பொறுத்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி செல் பண்ணிக்கோங்க. முந்நூற்றம்பதுக்கு மேலே விற்கலாம், தாராளமாக விற்கலாம். இந்த மாடல்ஸை வந்து நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே விற்றுக்கலாம். நிறைய இடங்களில் நானூறுக்கும் விற்கிறாங்க, முந்நூற்றி எண்பதுக்கும் விற்கிறாங்க, முந்நூற்றி ஐம்பதுக்கும் விற்கிறாங்க. ஒரு சில இடங்களில் முந்நூற்றி இருபதுக்கும் விற்பாங்க. அதை அங்கே ஒரு சில இடங்களை பொறுத்து அவங்கவுங்க ஒரு மாதிரி விற்றுக்குருவாங்க. நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி விற்றுக்கோங்க. கிராமப்புற புறத்தில் இருக்கிறவங்க நீங்கள் முந்நூற்றி அறுபது இந்த மாதிரி கூட விற்றுக்கலாம். ஏன்னா இப்போது போய் வாங்கணும் அப்படின்னாலே செலவு பண்ணி தான் நீங்கள் போய், அதாவது யாராக இருந்தாலும் சரி வாங்கணும் அப்படின்னாலே செலவு பண்ணிட்டு தான் போய் வாங்கணும். அதுக்கு பதிலாக லோக்கலே வாங்கிக்கலாம். லோக்கலில் உள்ளவங்களும் பொழைச்சிப்பாங்க, நமக்கும் ஈஸியாக கிடச்சிரும். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சரி ஓகே, பேசினா பேசிகிட்டே போகலாம். ஸோ கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு அதில் மட்டுமே மூவ் பண்ணுவோம். ஏதாவது சஜஷன் வேணுனாலும் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பேக்ரவுண்டில் சாங்லாம் கேட்கும், அது ஏதோ திருவிழான்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, கடைசி தான். ஸோ ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends.